வந்து எனக்கு ஒரு படங்கள் இல்லாத காலகட்டம், கொஞ்சம் வருமானம் வந்து ரொம்ப டல் அடிக்கிற காலகட்டம். அப்போ வந்து அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அண்ணன் வந்து இங்கே ஒரு ஐயாவுக்கு தந்தை பெரியார் அவர்களுக்கு சிலை வைக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம எப்படி பணம் இல்லைன்னு சொல்கிறது, கையில் பணம் இல்லை. முதல் முறையாக தந்தை பெரியார் சிலைக்காக என்னுடைய அன்பு நண்பன் மணிவண்ணன்ட்டு போய் நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பிரியமா செல்லமாக தலைவரன்னு கூப்பிட்டுக்க, தலைவரை 1,00,000 ரூபா செலவாகுன்னு கேள்விப்பட்டேன், ஒரு 50,000 ரூபா கடனாக கொடுத்துருங்க, அடுத்த படம் புக் ஆனதுக்கப்புறம் திருப்பி கொடுத்துறேன்னு தந்தை பெரியார் சிலைக்காக வாழ்க்கையில் முதலும் கடைசியுமாக ஒரு 50,000 என் நண்பன் மணிவண்ணங்கிட்ட கடன் வாங்கி அடுத்த படம் புக் ஆனோன்னு திருப்பி கொடுத்துட்டேன். இதுவே மூட நம்பிக்கை உள்ள ஆளாக இருந்தால் பெரியாரை நான் கடவுளாக்கியிருப்பேன். அதுக்கப்புறம் மறுபடியும் எனக்கு தட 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 தடன்னு படங்க புக் ஆகுது. இதுக்கு அதுக்கு.